simma rasi அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மனசார நீங்கள் சொல்லணுன்னா ரொம்ப கஷ்டத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க. நான் அதை மறுக்கலை. இருந்தாலும் நம்ம தலையில் என்ன எழுதி இருந்தாலும் அதை கடந்து வர்றதுக்கு கடவுளுடைய துணை நமக்கு கட்டாயம் தேவை. அப்படி சிம்மத்துடைய கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் அந்த கடவுள் பொறுப்பேற்கட்டும். அந்த கஷ்டத்தை கடந்து வர்றதற்கான ஒரு வெளிச்சமான பாதையை அந்த தெய்வங்கள் அமைத்து கொடுக்கட்டும். சிம்மம் அப்படின்னாவே கோபதாபங்கள் அதிகம். அது அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா எந்த தெய்வத்துக்கு பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்னா சிவபெருமானுக்கு. அப்படியே பொறுமையாக பார்த்துக்கிட்டு இருப்பார் சிவபெருமான். பொறுமையாக நிறைய தியானம் பண்ணுவார். அப்படியே கோபம் வெடிக்கிறப்ப எழுந்து ருத்ர தாண்டவம் ஆடுவார். அதே தான் சிம்மம். ரொம்ப பொறுமையாக இருப்பீங்க, ஆட விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு ஸ்டேஜில் வரும் பாருங்க, அப்போ அந்த ஆட்டம் ஆடினவங்க எல்லாம் அப்படியே அடங்கி போயிடுவாங்க. சிம்மத்தினுடைய கோபம் அப்படித்தான். ஸோ சிவபெருமானை வணங்கி இந்த வீடியோ பதிவை நம்ம தொடங்கலாங்க. ஓம் நமச்சிவாய. கருணை கடலே, அன்பின் அப்பனே, கைலாச நாதரே, காப்பாற்றுங்கள் யாவரையும். நமச்சிவாய. உன் பாத தரிசனம் என் பாவம் விலகும், உன் பாத தரிசனம் என் பக்தி பெருகும், உன் பாத தரிசனம் என்னை பரவசப்படுத்தும், உன் பாத தரிசனம் என்னை பக்குவப்படுத்தும். ஓம் நமச்சிவாய. இப்போ சிம்ம ராசியுடைய கஷ்டங்கள் விலக நிம்மதி அடைய ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ நந்தி பிரச்சோதயா. இந்த மந்திரத்தை நீங்க சொல்வதன் காரணமா உங்க கஷ்டங்கள் விலகும். அம்மா எனக்கெல்லாம் சொல்ல வராதுமா, எனக்கு புரியலை, எனக்கு உச்சரிப்பு தெரியலை, பிரச்சனையே இல்லை. ஓம் நமச்சிவாய இந்த மந்திர சொல்ல 27 முறை சொல்லுங்க. அந்த சிவபெருமானுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், எந்த தெய்வத்தை வேணாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அந்த தெய்வங்கள் உங்களுக்கு சோதனையை உண்டாக்குவாங்க. நீங்கள் கேட்கக்கூடிய வரத்துக்கு நிறைய கடினமான சூழ்நிலையை உருவாக்கி அதுக்கப்புறம் தான் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஆனால் சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாராக வேணா இருங்க, எப்படிப்பட்ட ஆட்களாக வேணா இருங்க, ஏன் இந்த நிமிஷம் நீங்கள் தப்பு வேணா ஆட்களாக கூட இருங்க, ஆனால் இந்த நிமிஷத்தை தாண்டி ஒரு நிமிஷமாவது நீங்கள் அந்த உண்மையான பக்தியோட சிவபெருமானுக்காக மனமுருகி வேண்டுறீங்க, அவர்கிட்ட உண்மையான பக்தியை ஒப்படைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கேட்டதை கொடுப்பார். எந்த புராண கதைகள் வேணால் எடுத்துக்கோங்க, சிவபெருமான் மட்டும்தான் அரக்கர்களுக்கு வரம் கொடுப்பார். ஆனால் மற்ற தெய்வங்கள் எல்லாம் அவங்கள தவம் புரியாத அளவுக்கு வச்சிருவாங்க. ஏன்னா அரக்கர்களுக்கு அந்த தவத்தின் பலன் கிடைச்சதுன்னா மற்றவர்களுக்கு துன்பம் அப்படின்னு. ஆனா சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் அதை பத்தி அவர் யோசிக்கவே மாட்டார். ஏன் அவர்களுக்கு வரம் கொடுக்கறதுனால அவருக்கே பாதிப்பு வந்தாலும் சரி, அதாவது வரம் கொடுத்தவன் தலையிலே கை வைக்கிறான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சம்பவமே சிவபெருமானுக்கு தான் நடந்தது. ஒரு அரக்கனுக்கு வரம் கொடுத்து அந்த அரக்கன் வந்துட்டு சிவபெருமானுடைய தலையிலேயே கை வைக்க வந்து என்ன வேண்டுனான்னு தெரியுங்களா? தலையில நான் கை வைக்கிறவனோட தலை எரிஞ்சிடணும், சாம்பல் ஆகிரணும் அப்படின்னு வேண்டுனாவன். சரிங்களா? அப்படி தெரிஞ்சும் அந்த அரக்கனுக்கு இவர் வரம் கொடுத்தார். இப்போ ஒரு தவறான நோக்கத்துக்காக வழிபாடு செஞ்சவங்களுக்கு அவங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படுது அப்படின்னா உண்மையான நோக்கத்தோட அந்த சிவபெருமானை நோக்கி நம்ம வழிபாடு வச்சா கட்டாயம் அவர் நிறைவேற்றி கொடுப்பாருங்கிறத உணர்ந்து வழிபாடு செய்யணும். ஓகேங்களா? இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறமா சிவபெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு தெளிவான சிந்தனையை உருவாக்கும். ஒரு பரிசோதனை வச்சிடலாங்க. இப்போ சிவபெருமானை மனசார நினைச்சுக்கோங்க. ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு ஜோதி வடிவம் தெரியுதா அப்படின்னு பாருங்க. அப்போ உங்களுக்கு சிவபெருமானுடைய அனுகிரகம் இருக்குங்கிறத உணர்ந்துக்கோங்க. அது வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஒரு போட்டோவாகவோ இல்லை உங்க மனசுக்குள்ளேயே அந்த உருவம் தெரிகிற மாதிரியோ கற்பனையாவது தெரியுது அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு அந்த சிவபெருமானுடைய அனுகிரகம் இருக்குங்கிறத உணர்ந்துக்கலாம். அட போமா, நீ ஜோதின்னு சொன்னாக்கா எங்களுடைய மூளை வந்து உடனே வந்து கற்பனை பண்ணிடும் இல்லையா அப்படின்னு சொல்லுவீங்க. அது எல்லாராலையும் பண்ண முடியாதுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, நீங்க இந்த கோயிலுக்கு வரணும்னு கூட இந்த சிவபெருமான் முடிவு பண்ணணும், நீங்க இந்த கோயிலுக்கு வரணும்னா கூட அந்த தெய்வம் தான் முடிவு பண்ணணும். அதே தாங்க இந்த வீடியோவை பதிவை பார்க்கணும்னா கூட உங்களுக்கு அந்த சிவபெருமானுடைய அனுகிரகம் இருக்கணும். இப்ப சிம்ம ராசியில எத்தனையோ கோடான கோடி பேர் இருப்பாங்க. ஆனா அவங்க எல்லாருடைய கண்களிலும் இந்த வீடியோ பதிவு படாது. புரியுதுங்களா? ரொம்ப பேசாதமா, சும்மா வளவளன்னு பேசிட்டு இருக்க, உனக்கெல்லாம் என்ன போயிட்டு ஆஸ்ட்ராலஜினா என்னன்னு தெரியுமா அப்படின்னு ஒரு சிலர் பேசுறீங்க. உங்களுக்கு புரியாத ஒரு கட்டத்தை நான் வரைஞ்சுக்கிட்டேன். நான் உங்களுக்கு புரியாத மாதிரி ஒரு விஷயத்த பேசினாதான் நல்ல ஜோசியரப்பா அப்படின்னு சொல்றீங்க. அதே மாதிரி உங்களை பயமுறுத்தினா மட்டும்தான் நாங்கள் நல்ல ஜோசியரும் கூட. உங்களுக்கு நல்லது நடக்கும், இன்னும் ஒரு சில விஷயங்களை நல்லபடியாக மாற்றிக்கோங்க, இந்த தெய்வத்தை இப்படி வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு அதெல்லாம் சொன்னால் நீங்கள் நல்ல ஜோசியர் கிடையாதுமா, நீ ரொம்ப தூரமாக இருக்கிற ஒரு கோயிலை சொல்லு, நான் அப்படியே அந்த கோயிலுக்கு போகணும்னா கூட 10,000 15,000 செலவு பண்ணி போகணும், அங்கே போயிட்டு ஒரு 20,000 ரூபாய்க்கு நான் வந்து பரிகாரம் பண்ணணும், அப்போ தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோட கஷ்டம் தீரும், அதுதான் எனக்கு ஒரு திருப்தி அப்படின்னா நீங்கள் நல்ல ஜோசியர். புரியுதுங்களா? நீ என்ன சும்மா மனசை வந்து தூய்மையாக வச்சுக்கோ, நீ சாமியை கும்பிடு, நீ கடவுளை நம்பு, சரியாகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. மக்களுடைய மனநிலை அப்படி தான் இருக்குது. புரியுதுங்களா? என்ன திசை வேணால் நடக்கட்டுங்க, எந்த கிரகங்கள் எப்படி வேணால் இருக்கட்டும், அதற்கான ஒரு சொல்யூஷன் வந்துட்டு கட்டாயம் இருக்குது. இப்போ அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது, அது எல்லாமே நடக்கத்தாங்க செய்யுது. சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட என்ன தெரியுமா எதிர்பார்க்கிறார்? உண்மையை எதிர்பார்க்கிறார். நீங்க உண்மையா இருக்கீங்களா? இப்போ சிம்ம ராசியில பிறந்தவங்க எல்லாருக்குமே இந்த அஷ்டம சனினால பாதிப்பா அப்படின்னா கட்டாயம் கிடையாது. இப்போ வந்து அஷ்டம சனியோட தொடக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்க, 8 திக்கும் இருந்து ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உஷாரா இருக்கிறது தான். அப்ப திட்டமிட்டு செயல்படுங்க. நாளைக்கு நீங்க என்ன பண்ணணுங்கிறத முன்கூட்டியே வந்து திட்டமிட்டீங்க அப்படின்னா அதுல எந்த ஒரு தப்பு தண்டாவும் நடக்காது. யாரையும் நம்பக்கூடாது. நம்ம ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னாக்கா கட்டாயம் நம்ம செய்யறது வந்து நியாயமான செயலா, அதுல உண்மை இருக்கா, நமக்கு மட்டும் நல்லதா, நமக்கு முன்னாடி இருக்கவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருதா, இதெல்லாம் வந்து பார்த்து செய்யறப்ப எப்படிங்க சனீஸ்வர பகவான் உங்களை தண்டிப்பார்? அவரை பொறுத்த வரைக்கும் நீதிமான், கர்மகாரகன், நீங்க செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் தகுந்த மாதிரி பலன்களை கொடுக்கக்கூடியவர். இப்ப நீ நல்லதே பண்ணிட்டு இருக்க, அப்படி எப்படிங்க அவர் தண்டிப்பாரு? புரியுதுங்களா? நிறைய பேசியிருக்கோம். ஸோ பிடிச்சிருந்தா பாருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு இந்த வீடியோ பதிவுக்கான பலன்களை மட்டும் பார்த்தா கூட போதுமானதுதான். உங்களுடைய விருப்பம்தாங்க. இப்போ தலைப்பை பார்த்திருப்பீங்க. எண்ணி 7 நாள் முடியறதுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய 8 பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. சிம்ம ராசிக்கு 100% ரகசியமான பதிவு. எல்லாமே மாறப்போகுது. என்னம்மா மாறப்போகுது? ஏதோ அஷ்டம சனி வேற வரப்போகுதான், ரொம்ப பயமா இருக்குது. இதுக்கான விடை நான் முன்னாடியே சொல்லிட்டேங்க. நீங்க இப்படிதான் கேட்பீங்கன்னு சொல்லி தான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். பயம் வேண்டாம். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட அவர் பயத்தையும் எதிர்பார்க்கல, பக்தியையும் எதிர்பார்க்கல. நீ பாட்டுக்கு உன் வேலையை செய், ராஜா நான் பார்த்துக்கிறேன், நல்லது பண்ணியா உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி வேலை காட்டியா அப்போ தலையில கொட்டுவேன். இதுதான் அவருடைய செயல்பாடு. நம்ம ஸ்டூடெண்ட்டுங்க, அவர் வந்து வாத்தியாரு. உனக்கு கொடுத்த பரீட்சை பேப்பரை நீ கரெக்டாக ஆன்சர் எழுதிட்டு வா, தெரியலையா கூட அமைதியாக இருந்துக்கோ, ஆனால் பார்த்து எழுதுறது ஏதாவது வந்துட்டு சேட்டை பண்ணுறது இருந்தால் கண்டிப்பாங்க. இதுலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பெரிய எப்படியாவது இந்த பேப்பரை வந்துட்டு மாற்றி எழுதுறது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கி எழுதுறது, இந்த மாதிரியெல்லாம் வேலை பண்ணாக்கா வெளியே துரத்தி விட்டுடுவாங்க. அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையும் தண்டிக்கப்படும். இதை உணர்ந்துக்கிட்டா போதும், சிம்பிள். நம்முடைய வாழ்க்கை நம்முடைய எக்ஸாம் பேப்பர் மாதிரி தான். தெரிஞ்சதை செய்யுங்க, தெரியலையா அமைதியாக இருந்துருங்க. இப்போ சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான பலன்கள் எப்படி கணக்கிடப்படுதுன்னா, உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க, அவங்களுடைய சுபாவம் என்ன, அவங்க அந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பலன் கொடுப்பாங்க, அது பொறுத்து எந்த மாதிரி பலன்கள் அமையும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்து கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக உட்கார்ந்துருக்கு. சிம்ம ராசி மக நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகங்களையே மோசமானவர் ராகு, அவருக்கு கொஞ்சம் மோசமானவர் கேது, இவர் உட்கார்ந்திருக்கார். அடுத்ததா களத்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான், அவர் கூடவே தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான், இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில. சூரிய பகவான் உங்களுடைய அதிபதி, அவர் கூட சனீஸ்வர பகவானுடைய கூட்டணிங்கிறது நல்லதுதான். ஏன்னா சனீஸ்வர பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய அப்பாவா இருக்கக்கூடிய உங்களுடைய அதிபதி சூரிய பகவான் அதை வந்து தடுக்க பார்ப்பார்.
அடுத்து அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான், அவர் கூடவே சுக்கிர பகவான், அவர் கூடவே பாம்பு கிரகமான ராகு பகவான். புத்திக்கு புதன், உச்சபட்ச வாழ்க்கைக்கு சுக்கிரன், அவர் கூடவே ஜோடியா ராகு பகவான். இவருடைய கூட்டணி உங்களுக்கு சாதகமா பாதகமா? அடுத்து தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதுங்க, சுப கிரகமான குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அடுத்து லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். அவர் எப்படி இருக்காருனாக்கா வக்ர கதியில வலம் வராரு. இதை அடிப்படையா வச்சு உங்களுடைய 8 பிரச்சனைகள் எப்படி மாறுதுன்னா, முதல் விஷயங்க, மனுஷனுக்கு மனசுல இருக்கக்கூடிய கவலை இல்லைன்னா நிம்மதியா இருப்பான் இல்லையா? அதுதாங்க முதல் விஷயம். சிம்மத்திற்கு மனசுல இருந்த கவலைகள் நீங்கி நிம்மதி உண்டாகுது. அடுத்து இரண்டாவது விஷயம், மனசை தாண்டி பணம் இருந்தா பரவாயில்லையேன்னு தோணுது. அதுதான் கொஞ்சம் மனசுடைய கவலையே அதிகப்படுத்துங்கிறது. ஸோ இரண்டாவது, உங்களுக்கு வர வேண்டிய பணம் உங்க கைக்கு வந்து சேரும். சூப்பர். அடுத்து மூன்றாவது பிரச்சனை, என்ன பண்ணாலும் எந்த காரியமும் கைக்கூடி வரமாட்டேங்குதுப்பா. நானும் முற்ற மோதுறேன், என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், யார்கிட்ட போய் பேசி பார்க்குறேன், காரியம் நடக்கலை. அப்படிப்பட்ட தடைப்பட்ட காரியங்கள் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சுக்கள்னால காரியங்களை சாதகமான பலன் கிடைக்கிற அளவுக்கு சாதிச்சுக்க போறீங்க. அடுத்து ரொம்ப நாள் கனவுங்க, வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும், நல்ல வேலை வாங்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், குடும்பத்தில் எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கணும், அப்படி இப்படின்னு நினைக்கிறது எல்லாமே நனவாக போகுதுங்க. எல்லா கனவுமே உங்களுக்கு நனவாகும். கவலைகள் அதிகமாக கொடுத்துட்டு இருந்தார் இல்லையா, இனி வந்து அந்த கவலையே மறந்துருச்சு, பணமும் கிடைச்சிருச்சு, நம்ம எடுத்த காரியங்களும் கைகூடி வருது. அப்போ நம்முடைய பல நாள் கனவுகள் இப்போ நனவாக போகுது. நான்காவது பிரச்சனை சூப்பர். அடுத்து சொந்தமாக தொழில் பார்க்குறோம், வியாபாரம் பார்க்குறோம், ஆனால் கூலி வேலை பார்க்குறோம். என்ன தொழில் செய்தாலும் சரிங்க, எந்த துறைகளை நீங்கள் இருந்தாலும் சரி, அதில் இருந்த தடைகள் விலகுது. அது சம்மந்தப்பட்ட முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமான பலன் கொடுக்குது, லாபம் அதிகமாகுது, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குது. அடுத்ததா ஐந்தாவது விஷயம், நம்ம பணம் வெளியில மாட்டிக்கிச்சுப்பா, அதை போய் கேட்டால் ஏதோ அவங்க பணத்தை நான் போய் கேட்குற மாதிரியும் இல்லை அவங்க கிட்ட போய் நம்ம வச்சு எடுக்கிற மாதிரியும் நம்மளை வந்து அலக்களிக்கிறாங்க. சிம்மத்திற்கு பல பதிவுகள் திரும்ப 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 சொல்கிற விஷயம், பண விஷயம் உங்களுக்கு செட்டே ஆகாது. அது யார்கிட்டையும் கொடுக்கறதோ வாங்குறதோ வேண்டாம். அப்படி மாட்டிட்டு இருந்த உங்களுடைய பணம், அதாவது இந்த பழைய பாக்கிகள் வசூலாக போகுது. அதே மாதிரி புதிய ஆர்டர்கள் வருவது அதிகமாகும். இது வந்து தொழில் ரீதியாக. அடுத்து ஆறாவது விஷயம், உத்தியோக பணிகள் இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, ஏதாவது ஒரு வேலை, அந்த வேலையிலிருந்த சிக்கல்கள் மறையுது. அதே மாதிரி உங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய வேலையை செஞ்சு முடிக்க முடியாம கூட வேலை பார்க்குறவங்க மேல் அதிகாரிகள் எல்லாம் உங்களை வந்து படாத பாடுபடுத்தி இருப்பாங்க. இனி அவங்க எல்லாம் வந்துட்டு சைலண்ட் ஆக போறாங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அவங்க சொன்ன நேரத்தில் முடிச்சு கொடுத்து மன நிறைவு அடைய போறீங்க. ஓகேங்களா? அடுத்ததா ஏழாவது விஷயம், குடும்பம்ங்க. சிம்மத்திற்கு குடும்பம்னா உசுறு. ஸோ குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி சுமூகமான நிலை காணப்படுது. இதுதாங்க பெரிய நிம்மதி சிம்மத்திற்கு. அடுத்ததா எட்டாவதா உறவுக்காரர்கள் கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுல இருந்து வந்த இழுபறி நிலை மாறுது. ஓகேங்களா? சுருக்கமா சொல்லணும்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகுதுங்க. சிம்மத்துக்கு வந்து அவங்க நினைச்சது நடக்குது அப்படின்னாவே அது அவங்களுக்கு மட்டும் நல்லது இல்லைங்க, அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நல்லது. ஏன் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய வீட்டாருக்கு கூட நல்லது தாங்க. புரியுதுங்களா? ஸோ எல்லாமே உங்களுக்கு நல்ல வகையில மாறுதுங்கிறது தான் நான் சொல்ல வரேன். உங்களுடைய வாழ்க்கை நிலை உற்சாகமாக இருக்க போகுங்கிறதுக்கான அத்தியாயம் என்னன்னா, இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆனாலும் இந்த மார்ச் மாதம் முழுவதுமே உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதம்னு சொல்லி முடிக்கலாம். ஸோ எல்லாமே ஓகே, எல்லாமே நல்லதாகவே இருக்குது. ஏதாவது ஒரு சில இடங்களில் வந்துட்டு நமக்கு எச்சரிக்கை தரக்கூடிய விதத்துலையும் இருக்குது. அது என்ன ஏதுங்கிறது இப்போ நான் சொல்கிறேன், சரிங்களா? அடுத்ததாக பெண்களை பொறுத்த வரைக்கும் திறமையான பேச்சுக்களின் மூலம் காரியங்கள் எல்லாத்தையும் வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சுக்க போகிறீங்க. அடுத்ததாக சுக்கிர பகவான் சஞ்சாரத்தினால கலைத்துறையில் இருக்கவங்க, துறை சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. அரசியல்வாதிகளாக இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் கொடுத்த வாக்கை கொஞ்சம் காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இதனால் என்ன பண்ணணும்? அரசியல்வாதிகள் மட்டும் இல்லைங்க, சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் பொதுவாக தான் சொல்கிறேன். ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க எல்லாருக்குமே யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, பணம் கொடுக்காதீங்க, யாரையும் நம்பாதீங்க. புரியுதுங்களா? இந்த 3 விஷயத்தை எப்பவும் செய்யாதீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்களை படிக்கிறது நீங்கள் எதிர்பார்த்தது போலவே எளிமையாக இல்லாமல் கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆனால் கூடுதல் முயற்சி எடுத்து உங்களுடைய சந்தேகங்களை டீச்சர்ஸ் கிட்ட கேட்கறது, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது, இப்படி படிப்பில் ஆர்வத்தை அதிகப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா, முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அதிக மதிப்பெண்களை பெறுவதற்கு வழிவகுக்கும், வெற்றி நிச்சயம். அடுத்து சொல்லணும்னா நீண்ட கால பிரச்சனைகள்ல இருந்து இப்போ விடுபட போறீங்க. அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல மூத்தவங்களும் தனிப்பட்ட வாழ்க்கையில நண்பர்களும் உங்ககிட்ட அன்பா இருப்பாங்க. அதே மாதிரி முதலீடுகள் செய்யக்கூடிய பணத்திலிருந்து நிறைய நன்மைகளை பெற போறீங்க. கமிஷன், ஒப்பந்தம், வெளிநாட்டு தொடர்பான வேலை பார்க்குறவங்க உங்களுக்கெல்லாம் இந்த நேரம் வந்துட்டு ஒரு சிறந்த நேரம்னே சொல்லலாம். எல்லா வகையிலுமே உங்களுக்கு லாபம் உண்டு. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகணுங்கிற உங்களுடைய கனவுகள் எல்லாமே இப்போ நனவாக போகுது. புதுசாக நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, அது சம்மந்தப்பட்ட ஒப்பந்தங்கள், நீங்கள் நிறைய நன்மைகளை பெற போறீங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய கனவுகள் நனவாகுது. குடும்பத்தோட மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்க போகுது. இப்போ இன்னும் விரிவாக நான் சொல்லணும்னா அரசர் மாதிரி ஆட்சி பண்ணக்கூடியவங்க சிம்ம ராசிக்காரங்க. இவங்க இருக்கக்கூடிய இடத்துல அடிமட்ட தொழிலாளியா இருந்தா கூட சரிங்க, மேலிடத்துல இருக்கக்கூடிய பெரிய அதிகாரி கூட இவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் வலுவா இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் உங்க ஜாதகத்துல 7ஆம் இடத்துல இருக்காருங்க. இதனால பண தட்டுப்பாடு காரணமா உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மறையுது. குடும்பத்துல யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு மாத்தி மாத்தி மருத்துவ செலவுகள் செஞ்சுட்டே இருந்தீங்க இல்லையா, அந்த நிலையில மாற்றம் உண்டு. இவரை தொடர்ந்து சந்திர பகவானுடைய சஞ்சாரம் உங்க தொழிலுக்கு ஏற்றத்தை கொடுக்குங்க. அடுத்து செவ்வாய் பகவான் உங்க ஜாதகத்துல 11ஆம் இடத்துல இருக்கார். இதனால அக்கறையோட தங்க நகைகளை வாங்குவீங்க. மனைவி மக்களால மகிழ்ச்சி அடைய போறீங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கிறார். அடுத்து புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்துல 8ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். இவர் தான் புத்திக்கு அதிபதியாச்சே. இவர் என்ன பண்றாரு? இத்தனை நாளா simma rasi எதிர்த்தவங்களை இவங்களே உங்களுக்கு வந்து உதவி செய்யற மாதிரியான வாய்ப்பை ஏற்படுத்துறார். உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாக்கா அவங்களே வழியை வந்து, அதாவது உரிய நேரத்துல உதவி செய்வாங்க. கடன் தொல்லைகள் நீங்குது, பணவரவு அதிகமாகுது. ஓகேங்களா? அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்துல 10ஆம் வீட்டுல நிற்கிறார். இதன் காரணமா அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறேன்னு போய் மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட உபகரணங்களை கையாளுறீங்க அப்படின்னாக்க கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எச்சரிக்கை தான் கொடுக்கிறார். அடுத்து சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதகத்துல 8ஆம் வீட்டுல உட்கார்ந்திருக்கார். யார் கூட கூட்டணியில உட்கார்ந்திருக்கார்? புதன் பகவான் கூட. திருமண பிரச்சனைகள் இருந்த சிக்கல்கள் சரியாகுது. மனைவி மக்கள் கிட்ட இருந்து வந்த சண்டை சச்சரவு மறையுது, நிம்மதி உண்டாகுது. அடுத்து சனீஸ்வர பகவான் 7ஆம் வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்துல 8ஆம் இடம் வீண் அலைச்சல் பண செலவை கொடுப்பார். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பழி சொல்லுக்கு ஆளாகாம பார்த்துக்கோங்க. ஸோ ராகு பகவான் என்கிறவர் யார் கெட்டது பண்றதுல எக்ஸ்பர்ட். ஸோ உஷாரா இருங்க. அடுத்ததா கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்துல 2ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். ராகு பகவானுடைய தம்பி இல்லையா, அவர் இதுவரைக்கும் உங்களுக்கு வந்து இருந்து வந்த அந்த நோய் தொந்தரவை அகல வைக்கிறார். வரவுக்கு மேல செலவு இருந்தாலும் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு இருக்காது. அண்ணன் தப்பு பண்ணாலும் அண்ணன் பாதிப்பு கொடுத்தாலும் கேது பகவான் உங்களுக்கு அப்படியே வந்து சாதகமா உட்கார்றார். புரியுதுங்களா? உங்களுக்கு பாதிப்பு வராம தடுத்து நிறுத்துறார். அதாவது simma rasi புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு கிரகம் உங்களுக்கு பாதகத்தை செஞ்சாலும் சரிங்க, இன்னொரு கிரகம் வந்து அந்த பாதகத்தை தடுக்கிறது மட்டும் இல்லாம இன்னும் அதிகமான நல்லதை கொடுக்குது. இப்போ ஒருத்தன் வந்து உங்ககிட்ட இருக்கிற ஒரு 10 ரூபாயை புடுங்கிட்டு போறான்னு வச்சுக்கோங்களேன். அதுவே இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட 10 ரூபா புடுங்கிட்டானா சரி கவலைப்படாத, இந்த 100 ரூபா வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்குறாங்க. அந்த 10 ரூபாய் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதை விட 9 மடங்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது. புரியுதுங்களா? இப்போ simma ராசிக்காரங்க இப்போ கஷ்டப்படுறீங்க அப்படின்னாக்கா அந்த கஷ்டங்கள் போகிறதுக்கு மட்டும் இல்லாமல் அதை விட பல மடங்கு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போகுங்கிறத உணர்ந்துக்கோங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். simma ராசிக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் உங்கள் கதவை தட்ட போகுதுங்கிறத உணர்ந்திருப்பீங்க. இப்போ நம்ம விரிவான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம்.
மகம் நட்சத்திரம் குரு பகவானுடைய பார்வையினால சங்கடங்கள் நீங்குது, தடைப்பட்ட வேலைகள் நடக்குது. லாப செவ்வாயினால வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. எதுவுமே ரியல் எஸ்டேட் பண்றீங்க, பில்டர்ஸா இருக்கீங்க, அதாவது சம்பந்தப்பட்ட தொழில், நிலம் சம்பந்தப்பட்ட தொழில், உங்களுக்கு எல்லாருக்குமே லாபம் உண்டு. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அடுத்து பூர நட்சத்திரம் உங்களோட பல நாள் கனவுகள் நனவாக போகுது. உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் குறைய போகுது. ஆரோக்கியம் சீராகுது. சுக்கிரனும் புதனும் வக்ரமாக இருக்கிறதுனால எல்லா விதங்களையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய வைக்கிறார். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் உண்டு. செவ்வாயினால உங்களுடைய நிலையில உயர்வு உண்டு. துணிச்சலாக செயல்படுவீங்க. தடைப்பட்ட வேலையை கூட இப்ப நடத்தி முடிச்சுப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் சிவபெருமானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும். இரண்டாவதா அனுதினமும் ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு உங்க காலை இப்படி வச்சுட்டு வாங்க, பரம சௌக்கியம் உண்டாகும், சௌபாக்கியம் கிட்டும். அது மட்டும் இல்லாம அனுதினமும் பூஜை அறையில மாலை நேரம் 5:30 மணிக்கு மேல் விளக்கேற்றி வழிபாடு செய்ய தீப ஒளியின் காரணமாக குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகும். அடுத்து பரிகாரம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். அப்போ எந்த அளவுக்கு சிவபெருமானை நீங்க வழிபாடு செய்யணுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்களே, திரும்பவும் லிஸ்ட் போட்ட மாதிரி சொல்றேன், உங்களுக்கு சாதகமும் பாதகமும் செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல இருக்காரு, சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்துல இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு நன்மையை மட்டுமே கொடுக்குறாங்க. உங்க ராசிநாதனுடைய பார்வைங்கிறது உங்க ராசிக்குள்ளேயே பலம் பெறுவதனால உங்களுடைய பலமும் கூடுது. சரிங்களா? தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை மறையுது, குடும்ப ஒற்றுமை மேம்படுது. தொழில் வியாபாரம் பார்க்குறவங்க வெற்றி அடைவீங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சொல்ல போனாக்கா நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா வெற்றிங்கிறது தன்னால் உங்களை தேடி வரும். இதுவே அரசாங்க போட்டித் தேர்வுகளை வெற்றி பெற போறீங்க. சுக்கிரனுடைய பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு நல்ல காலங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். மக்கள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு பெருகுதுங்க. இதை தொடர்ந்து கவனமாக இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னாக்கா குரு பகவானுடைய அமர்வுங்கிறது ஜீவஸ்தானத்துல பலவீனத்தை கொடுக்குது. புதுசாக தொழில் பண்றோம் அப்படின்னாக்கா அதை கொஞ்சம் தள்ளி போடுங்க. உங்களுக்கு விருப்பமே இல்லாத இடத்துல இருக்காதீங்க. செய்யக்கூடிய வேலையில திருப்தியை ஏற்படுத்துகிற மாதிரி இருங்க. பண இழப்புகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பல விஷயத்துல கவனமா இருங்க. அதே மாதிரி சனி பகவானுடைய அமர்வுங்கிறது குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்தும். ஸோ அப்போ குடும்பத்துல குழப்பம் ஏற்படாத வண்ணம் குடும்பத்தின் மீது அக்கறை கூடணும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலும் அக்கறை வச்சுக்கோங்க. இவ்வளவு தாங்க சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த 8 பிரச்சனைகளும் எப்படி மறையுதுன்னு சொல்லியாச்சு. அதையும் தாண்டி நீங்கள் எந்தெந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறதும் சொல்லியாச்சு. அதே மாதிரி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன, அதோட பரிகாரம் என்ன, எல்லாத்தையும் சொல்லியாச்சுங்க. கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க வரக்கூடிய வாய்ப்பை.
உங்களுக்கு இனி எல்லாமே உயர்வான நிலை மட்டும்தான். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய நாட்களாக அமையட்டும். வாழ்த்துக்கள். ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.